இன்று ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சோதனை தான் Financial crisis, பொருளாதார நிதி நெருக்கடி. இந்த நிதி நெருக்கடியினால் இன்று உலகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அருமையானவர்களை, இந்த Financial crisis, பொருளாதார நிதி நெருக்கடி முழுமையாக நீங்குவதற்கு ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவின் மூலமாக வந்து ஒரு தீர்வை சொல்லியிருக்கிறார்கள். இந்த தீர்வு இருக்கிறதை, இதை நாங்கள் செய்தால் வெறுமனமே 7 நாட்களில், ஒரே வாரத்தில் நம்முடைய பொருளாதார நெருக்கடி முழுமையாக நீங்கி வாழ்க்கை செழிப்பாக மாறும். அதற்கு இந்த கனவு மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த பதிவிலே நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இன்று உலகம் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. கோவிட்-19 இந்த கொரோனா ஏற்பட்டதற்கு பிறகு உலகத்துடைய பொருளாதாரத்துடைய அந்த லெவல் அதிகரிப்பதற்கு பதிலாக வீழ்ச்சியை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறது. எனவே இது ஸ்ரீலங்கா, இந்தியாவில் மட்டுமல்ல, முழு உலகத்திலே இருக்கக்கூடிய நாடுகள், அது செல்வம் கொழிக்கக்கூடிய நாடுகளாக இருந்தாலும் அங்கே வாழக்கூடிய குடிமகன் மிகப்பெரிய Financial crisis, பொருளாதார நெருக்கடியை அவன் சந்தித்துக் கொண்டு தான் இருக்கிறான். ஒவ்வொரு நாளும் கடனுக்கு மேல் கடன் வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு நிலைக்கு அவன் தள்ளப்படுகிறான். அது மட்டுமல்லாமல் வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு நாளும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒவ்வொரு பொருளுடைய விலையும் அதிகரித்துக் கொண்டு செல்கிறது. அதை வாங்குவதற்கு கூட பணம் இல்லாமல் அவன் பலரிடத்திலே கடன் கேட்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். அருமையானவர்களை, இது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் தற்பொழுது யதார்த்தமாக நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒரு நேரம் சரியாக சாப்பிட்டால் மறுநேரம் சரியாக சாப்பிடுவதற்கு முடியாமல் இருக்கிறது. அதற்கு காரணம் பொருளாதார நிதி நெருக்கடி. அருமையானவர்களே, இந்த பதிவை நீங்கள் பார்ப்பது மட்டுமில்லாமல் யாரெல்லாம் நிதி நெருக்கடி, பொருளாதார நெருக்கடியிலே மாட்டிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். அவர்களும் இந்த வீடியோவின் மூலமாக பிரயோஜனத்தை அடைந்து கொள்வார்கள். அருமையானவர்களே, ஒரு விடயத்தை நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சரி, டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் என்ற எண்ணத்திலே இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த வழிமுறைகளை செய்தால் ஒரு காலமும் பிரயோஜனத்தை அடைய முடியாது. இஸ்லாம் சொல்லக்கூடிய வழி என்ன? இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த இலகுவான வழிகளை உறுதியான நம்பிக்கையுடன் செய்தால்தான் அல்லாஹ் அதனுடைய பலனை முழுமையாக நமக்கு தருவான். எனவே இந்த அமலை செய்வதற்கு முன்னால் நம்முடைய எண்ணத்தை சீராக்கிக் கொள்ள வேண்டும். உறுதியான நம்பிக்கையுடன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக என்னுடைய இந்த நிதி நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, வாழ்க்கை நெருக்கடியை நீக்கி செழிப்பை ஏற்படுத்துவான் என்று உறுதி பூண்டு இந்த அமலை செய்தால் வெறுமனமே 7 நாட்களுக்குள்ளால் இதனுடைய பலனை நீங்கள் முழுமையாக காண்பீர்கள். அல்லாமா சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலை தாரீஹுல் குலஃபா என்ற தங்களுடைய கிதாபிலே 203வது பக்கத்திலே இந்த சம்பவத்தை பதிவு செய்கிறார்கள். இந்த ஹதீஸை இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலை, இதே போல இப்னு அசாக்கி ரஹ்மத்துல்லாஹி அலை தங்களுடைய கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். ஹசன் இப்னு அலி ரதியல்லாஹு அன், ஹசன் ரதியல்லாஹு அன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர குழந்தை. ஹசன் இப்னு அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு தடவை Financial crisis, பொருளாதார நெருக்கடி, நிதி நெருக்கடி ஏற்பட்டது. மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில் இவர்கள் தள்ளப்பட்டார்கள். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், ஹதரத் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பைத்துல் மாலிலிருந்து ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 1,00,000 தீனார்களை கொடுத்து கொண்டிருந்தார்கள். காலப்போக்கிலே இந்த அமௌண்ட்டை கொடுப்பதை அவர்கள் தடுத்து கொண்டார்கள். இந்த அமௌண்ட் எப்படி இவர்களுக்கு கிடைத்தது என்று எங்களுக்கு தெரியும். அதாவது ஹதரத் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிம்களுடைய நலனை கருதி ஆட்சியை அப்படியே ஒப்படைத்தார்கள். ஆட்சியை கொடுக்கும் பொழுது இரண்டு நிபந்தனைகளை போட்டார்கள். முதலாவது நிபந்தனை, ஒவ்வொரு மாதமும் அஹ்லுல் பைத்தாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு பைத்துல் மாலிலிருந்து ஒரு கணக்கை நீங்கள் தர வேண்டும். இரண்டாவது நிபந்தனை, நீங்கள் ஆட்சி செய்ததற்கு பிறகு மீண்டும் ஆட்சி நபி அவர்களுடைய குடும்பத்தினராகிய நமக்குத்தான் வர வேண்டும் என்ற இரண்டு நிபந்தனைகளுடன் தன்னுடைய ஆட்சியை முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு விட்டுக் கொடுத்தார்கள். இந்த விடயத்தை நான் தெளிவாக கர்பலா என்ற பதிவிலே தெளிவாக பேசியிருக்கிறேன். அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அருமையானவர்களே, இந்த அடிப்படையில், இந்த அக்ரிமெண்ட் அடிப்படையில் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சில வருடம் இந்த அமௌண்ட்டை கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் காலப்போக்கிலே இந்த அமௌண்ட்டை கொடுப்பதை இவர்கள் நிறுத்திவிட்டார்கள். இதனால ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிகப்பெரிய நிதி நெருக்கடி ஏற்பட்டு வாழ்க்கை நெருக்கடிக்கு தள்ளப்பட்டார்கள். ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒருவேளை ஹதரத் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் எனக்கு கொடுக்க வேண்டிய அந்த அமௌண்ட்டை கொடுக்காமல் மறந்து விட்டார்களோ, நான் அவர்களுக்கு ஞாபகப்படுத்தி ஒரு கடிதத்தை எழுதினால் சரி என்று சொல்லி ஃபதஅவுது பிதவாத்தின் லிஅக்துப இலா முஆவியா, ஹதரத் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த விடயத்தை ஞாபகப்படுத்தி ஒரு கடிதத்தை எழுதுவதற்காக வேண்டி மைக்கூட்டை எடுத்து வரச் சொல்லி ஒருவருக்கு சொன்னேன். அதற்கு பிறகு என்னுடைய உள்ளத்திலே ஒரு விதமான எண்ணங்கள் வர நான் அவருக்கு கடிதம் எழுதுவதை அப்படியே விட்டுவிட்டேன். பிறகு நான் கவலையோடு இருந்து உறங்கிய பொழுது கனவிலே ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். கனவிலே என்னை பார்த்து, ஹசனே, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டதும், என்னுடைய தந்தையே, நான் மிகவும் நலமாக இருக்கிறேன் என்று நபி அவர்களை பார்த்து சொன்னேன். அதற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருளாதார நெருக்கடி, நிதி நெருக்கடியையும் ஹதரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு மாதம் தந்து கொண்டிருந்தார்கள். அது தற்பொழுது தடை பெற்றுவிட்டது என்பதையும் நபி அவர்களுக்கு விளக்கமாக கூறினேன். அந்த சந்தர்ப்பத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து, அதற்காக வேண்டித்தானா உங்களை போன்ற ஒரு மஹ்லூக்கிடத்திலே இந்த பணத்தை ஞாபகப்படுத்தி ஒரு கடிதத்தை எழுதுவதற்காக வேண்டி மைக்கூட்டை கொண்டு வரச் சொன்னீர்கள் என்று சொன்னதும், ஆம் யா ரசூலல்லாஹ், நான் என்ன செய்வது, இப்படியாப்பட்ட பொருளாதார நெருக்கடியில் நான் தள்ளப்பட்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை மிகவும் நெருக்கடியிலே இருக்கிறது, இதற்கு நான் என்ன செய்வேன் என்று சொன்னதும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து ஒரு துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். அந்த துஆ ஆச்சரியமான துஆ அருமையானவர்களே. அந்த துஆவை நான் ஸ்கிரீனிலும் போடுகிறேன். இதே போல இந்த துஆவை நீங்கள் மனனமிட்டு ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தொடர்ந்து ஓதி வாருங்கள். உங்களுக்கு மனனமிட முடியாவிட்டால் அதை ஒரு காகிதத்திலே எழுதி வைத்துக் கொண்டு துஆ கேட்கும் பொழுது அதை பார்த்தாவது நீங்கள் ஓதி உங்களுடைய தேவையை அல்லாஹ்விடத்திலே முறையிடுங்கள். ஆச்சரியமான துஆ. இந்த துஆவை நீங்கள் ஓதுங்கள். ஒரு வாரத்தில் வெறுமனமே 7 நாட்களில் இதனுடைய பலனை நீங்கள் காண்பீர்கள். அந்த துஆ தான்
اللهم اقذف في قلبي رجاءك واقطع رجائي عمن سواك حتى لا أرجو أحدا غيرك. اللهم وما ضعفت عنه قوتي وقصر عنه أملي ولم تنتهي إليه رغبتي ولم تبلغه مسألتي ولم يجري على لساني مما أعطيت أحدا من الأولين والآخرين من اليقين فخصني به يا أرحم الراحمين
என்ற இந்த ஆச்சரியமான துஆவை ஓதும்படி ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கனவின் மூலம் வந்து ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அருமையானவர்களே, பிறகு ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கனவிலே ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த ஆச்சரியமான துஆவை ஓதி வருகிறார்கள். எந்த அளவுக்கு அல்லாஹ் இதனுடைய பலனை ஏற்படுத்தினான் என்றால், ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களே சொல்கிறார்கள், ஒரு கிழமை கூட செல்லவில்லை, அதாவது 7 நாட்கள் கூட செல்லவில்லை. ஹஜ்ரத் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழமையாக எனக்கு 1 லட்சம் அனுப்பக்கூடியவர், அந்த சந்தர்ப்பத்திலே 15 லட்சம் தீனார்களை எனக்காக வேண்டி அனுப்பினார்கள் என்று ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ், எப்படியாப்பட்ட ஒரு பலனை வெறுமனமே 7 நாட்களில் கண்டார்கள். எதிர்பாராத ஒரு உதவி. இவர்கள் கடிதத்தை எழுத நினைத்தும் அவர்கள் எழுதவில்லை, எழுதாமல் அப்படியே விட்டுவிட்டார்கள். ஆனாலும் நபி அவர்கள் சொன்ன இந்த துஆவை ஓதி வந்தார்கள். இவர்களுடைய தேவையை முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ் போட்டான். எப்படியாப்பட்ட ஒரு நிலையை ஏற்படுத்தினான். ஒவ்வொரு மாதமும் 1 லட்சத்தை அனுப்பியவர் அந்த சந்தர்ப்பத்திலே 15 லட்சத்தை ஹஜ்ரத் ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அனுப்பி வைத்தார்கள். அருமையானவர்களே, ஹஜ்ரத் ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எப்பொழுது முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலிருந்து இந்த 15 லட்சம் என்னுடைய கையிலே கிடைத்ததோ உடனடியாக நான் அல்ஹம்துலில்லாஹில்லதி லா யன்சா மன் ஸகரஹு வலா யகீபு மன் தஆஹு என்று சொன்னேன். அல்லாஹுவை ஞாபகப்படுத்துபவரை மறக்காத அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்லாஹுவை அழைக்கக்கூடியவரை நஷ்டத்திலே ஆழ்த்தாத அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று நான் அல்லாஹுவை புகழ்ந்தேன் என்று ஹதரத் ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு தொடர்ந்து சொல்றாங்க, அதற்கு பிறகு நான் கனவிலே ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டேன். நபி அவர்கள் என்னை பார்த்து, கைஃப அன்த யா ஹசன், ஹசனே தற்பொழுது உங்களுடைய நிலைமை எப்படி என்று கேட்டார்கள். அதற்கு நான் பிஹைர், மிகவும் நன்றாக இருக்கிறது என்று சொல்லி எனக்கு நடந்த அந்த ஆச்சரியமான விடயத்தை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்னேன். அதற்கு ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து சொன்னார்கள், யா புனைய, என்னுடைய அருமை மகனே, ஹாக்கதா மன் ரஜல் ஹாலிக வலம் யர்ஜுல் மஹ்லூக, அல்லாஹுவை நம்பி மஹ்லூக்கை, அல்லாஹுடைய படைப்பினங்களை நம்பாதவர்களுடன் அல்லாஹ் இவ்வாறு தான் நடந்து கொள்வான் என்ற ஒரு ஆச்சரியமான வார்த்தையை ஹதரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஆச்சரியமான துஆவை நாங்கள் மனனமிடுவதற்கு முயற்சி செய்வோம். இந்த துஆவை மனனமிட்டு ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி ஓதுவோம். வெறுமனவே 7 நாட்களுக்குள்ளால் இதனுடைய பலனை நீங்கள் கண்ணால் காண்பீர்கள் நிச்சயம். அருமையானவர்களே, காரணம் என்ன? ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதிர்பாராத பலனை வெறுமனமே 7 நாட்களுக்குள்ளால் இந்த துஆவின் பரக்கத்தால் கண்டார்கள். இதே போல இந்த துஆவின் பரக்கத்தால் உறுதியுடன் நாங்கள் ஓதும் பொழுது 7 நாட்களில் இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பலனை நீங்கள் காண்பீர்கள். இது நிச்சயம், இது சத்தியம். அருமையானவர்களே, மீண்டும் நான் சொல்லிக் கொள்கிறேன், இந்த துஆவை ஓதும் பொழுது உறுதியான நம்பிக்கையுடன் ஓதுங்கள், அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி வார்த்தையில் சொன்னார்கள், யா புனைய ஹாகதா மன் ரஜல் ஹாலிக வலம் யர்ஜுல் மஹ்லூக, என்னுடைய அருமை மகனே, அல்லாஹ்வை முழுமையாக நம்பி படைப்பினங்களை நம்பாதவர்களுடன் அல்லாஹ் இவ்வாறு தான் நடந்து கொள்வான் என்ற ஒரு ஆச்சரியமான வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே இந்த துஆவை முழுமையான நம்பிக்கையுடன் ஓதுவோம். இன்று முழு உலகத்திலும் பரவி இருக்கக்கூடிய மிக பயங்கரமான பிரச்சனை இந்த Financial crisis, நிதி நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி. இந்த நெருக்கடியிலிருந்து நீங்குவதற்கு கைவசமே அல்லாஹ் ஒரு செலவும் இல்லாமல் ஒரு ஆயுதத்தை நம்மிடத்திலே தந்திருக்கிறான். இதை உரிய முறையில் பயன்படுத்தினால் நம்முடைய வாழ்க்கை ஒரு கிழமையில் மாறும், வாழ்க்கை செழிப்பாக மாறும். எனவே இதை நீங்களும் ஓதி வாருங்கள். யாரெல்லாம் இந்த பிரச்சனையிலே மாட்டிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். அனைவரும் இதன் மூலமாக பலனை அடையட்டும். எனவே ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.